புதிய வீடியோ மூலம் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணவும், வீடியோ பிடித்திருந்தால் ஷேர் பண்ணுங்க.
இந்த kathai உங்களை அழ வைத்துவிடும். ஒரு பையன் ரேணுகா என்ற பெண்ணை மிகவும் நேசித்தான். ஆனால் அவனால் வேலை காரணமாக அந்த பெண்ணுக்கு நேரம் ஒதுக்க முடியவில்லை. காதலன் தனக்காக நேரம் ஒதுக்கவில்லை என்று அந்த பெண் எப்போதும் அவனை சந்தேகப்பட்டாள். தனது காதலன் தன்னை டைம் பாஸுக்கு தான் காதலிப்பதாக நடிக்கிறானோ என்று ஒரு நாள் அந்த பெண் தனது காதலன் தன்னை உண்மையாக காதலிக்கிறான் என்பதை அறிய ஒரு சோதனை போட்டாள். தனது நண்பியை அழைத்து தனது காதலனிடம் தனக்கு ஆக்சிடென்ட் ஆகிவிட்டது, உங்களை உடனடியாக வருமாறு அவனுக்கு போனில் சொல்லுமாறு தனது தோழியுடன் சொன்னாள். அவளும் அப்படியே செய்தாள். இருவரும் அவனின் வருகைக்காக காத்திருந்தனர். 2 மணித்தியாலங்கள் கழிந்தும் அவன் வரவில்லை. இதனால் அவள் உண்மையாகவே தனது காதலன் டைம் பாஸ்க்கு தான் தன்னை காதலிக்கிற மாதிரி நடிக்கிறான் என்று நினைத்துக் கொண்டாள். அதனால் அவள் கோபமாக இருந்தாள். அப்போது அவளது தொலைபேசிக்கு ஒரு அழைப்பு ஒன்று வந்தது. அந்த அழைப்பை எடுத்தவுடன் அவள் கோபமாக பேசத் தொடங்கினாள். அப்போது அங்கிருந்து ஒரு முதியவர், இந்த பையன் வேகமாக பைக் ஓடி வந்ததால் ஆக்சிடென்ட் ஆகி இறக்கும் நேரத்தில் யாரோ ஒரு பெண் ரேணுகாவை காப்பாற்றும்படி சொல்லிக்கொண்டே இறந்து விட்டார். இதை கேட்டதும் அவள் தரையில் விழுந்து பெரிதாக சத்தமிட்டு அழத் தொடங்கினாள். அவனது காதல் உண்மை என்று நிரூபிக்கப்பட்டது. ஆனால் காதலன் உயிரோடு இல்லை. நண்பர்களே, நேரம் வரும்போது உங்களுடைய காதல் உண்மையா பொய்யா என்று தெரிய வரும். இதனை நிரூபிப்பதற்காக நீங்கள் ஒன்றும் செய்ய வேண்டாம். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க.
வீடியோ முழுமையாக பார்த்ததற்கு நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரைக்கும் என் சேனலோடாக ஒன்றிணைந்திருப்போம்.